ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் கட் பண்ண நம்ம பேக் சைடை கிராஸாக போட்டு அதோட அவுட்லைனை இந்த மாதிரி நேராக வரைஞ்சிக்கணும். அதோட அவுட்லைன் இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்தாச்சு. எடுத்துட்டு கை வளைவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா பேக் சைடில் ஆறு இன்ச்சு வச்சோம்னா ஃப்ரண்ட்லேயும் ஆறு வச்சு அதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸாக போட்டாச்சு. நம்ம கை குடஞ்சதை ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி கீழே கொஞ்சம் வளைவாக குடஞ்சி வெட்டணும். அதுக்காக கீழே அரை இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கணும். அடுத்து கை வரைஞ்சாச்சு. நம்ம கழுத்துக்கு வந்துடலாம். கழுத்து வந்து நார்மலாக ஒரு வெயிட் கம்மியாக இருக்கவங்க இல்லை ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு ஆறு வச்சா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வெயிட்டாக இருக்காங்க, உடம்பு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி வரைக்கும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆறரை கழுத்து உயரம் வைக்கலாம். கழுத்து அகலம் வந்து ரெண்டரை வச்சுக்கலாம். ரெண்டரை வச்சுட்டு அந்த அவுட்லைனோட வரைஞ்சிடறோம். இந்த கழுத்து வளைவை அழகாக கர்வ் வரைஞ்சிக்கலாம். அடுத்து ஃப்ரண்ட்டு கொக்கி வச்ச பக்கம் எடுத்துட்டு அதோட உயரம் வந்து கீழே அந்த டாட் பிடிச்சதுலேருந்து சென்டரில் வச்சு ரொம்ப இழுக்கக்கூடாது. இழுக்காமல் கொஞ்சம் லூஸாகவே விட்டு நம்ம ஷோல்டர் அகலத்துலேருந்து வைக்கணும். அரை இன்ச்சு மேலே கொஞ்சம் விட்டுட்டு கீழே அந்த மார்க்கில் வச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம தையலுக்கு விட்டு ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணி அதை ஒரு கோடு போட்டுக்கணும். கோடு போட்டாச்சு. அங்கே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். எதுக்காக அப்படின்னா கை தைக்கிறதுக்கு அந்த அரை இன்ச்சு தையலுக்காக. அடுத்து அந்த கை வளைவுலேருந்து பட்டி வரைக்கும் அதை கரெக்டாக மார்க் பண்ணி அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம கழுத்து வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அவங்க கொடுத்த உயரமும் நம்மளதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணோம்னா கரெக்டாக இருக்குது. ஒரு கால் இன்ச்சு உள்ளே வந்து த தள்ளி தான் வரும். ஏன்னு கேட்டால் அது தையலில் போயிடும். அடுத்து இந்த எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு எதுக்காக வைக்கணும் அப்படின்னா நம்ம சென்ட்ரு பட்டு சென்ட்ரு டாட்டுக்கும் கீழே வந்து பட்டி பிடிப்போம் பார்த்திங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு, கழுத்துக்கு ஒரு கால் இன்ச்சு, பட்டிக்கு ஒரு கால் இன்ச்சு, தையலுக்கு ஒரு அரை இன்ச்சுன்னு வச்சு ஒரு இன்ச்சு அங்கே சென்டரில் மார்க் பண்ணுறோம். அடுத்து நம்ம டாட் பிடிக்க மூணு இன்ச் ரெண்டே முக்கால் வருது. நம்ம ஒரு கால் இன்ச்சு சேர்த்து மூணு ப்ளஸ் ஒரு ஒன்றரை வச்சு நாலரை இன்ச்சுக்கு கோடு போட்டாச்சு. கோடு போட்டு இந்த லைனை வந்து நம்ம தையல் பட்டிக்கு தையல் கூட்டம் பார்த்திங்களா, அதோட கிராஸ் பண்ணி கோடு போட்டுக்கணும். அடுத்து கழுத்து சில பேர்த்துக்கு கழுத்து நிற்கலை, நழுவி நழுவி வருது அப்படின்றவங்களுக்காக அந்த கால் இன்ச்சு கழுத்துலேருந்து கை வளைவிட்ட கால் இன்ச்சு கோடு போட்டு அதை கிராஸாக வெட்டிக்கணும். அவ்வளோதாங்க நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறது.
ரொம்ப ஈஸி. அது எந்தெந்த இடத்துல எவ்வளோ அளவு விடுறோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம ஃப்ரண்ட் வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம். நம்ம தைக்கும்போது டாட் எவ்வளோ பிடிக்கிறது, எந்த இடத்துல பிடிக்கிறதுன்னு நான் தைக்கும்போது சொல்கிறேன். நம்ம தைக்கும்போது இந்த அளவு வந்து இது இவ்வளோ இருந்தால் போதும். இது தெரிஞ்சாவே நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். பட்டிக்கு அளவு எடுக்கணும்னு தேவையில்லை. நம்ம அதை சும்மா ரஃப்பாக வெட்டி அதை அப்படியே ஒட்டிக்கலாம். அந்த பட்டி வெட்டுறதையும் நான் அடுத்த இதில் காட்டுறேன்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.